OH cinema நேயர்களுக்கு வணக்கம். Peruthulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம், புரட்சி தலைவர் அவர் நடித்த ஒரு படத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். அது நிறைய சம்பவங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, ரொம்ப நிறைய வெளியே வராத தகவலும் அதில் இருக்குது. ஆனால் அந்த விஷயம் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த இதை பற்றி சொல்கிறேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
AK Velan ஒரு ரைட்டர், அவர் ரொம்ப பிரபலமானவர். நிறைய தைப்பிறந்தார் வழி பிறக்கும் படங்கள்லாம் தயாரிச்சவர், நிறைய படங்கள் தயாரிச்சிருக்காரு, இயக்கியிருக்காரு, கதவசனம் இருக்கார். அவர் ஆரம்பத்தில் ஒரு கதைவசனகர்த்தா. அவர் அந்த கதைவசனகர்த்தாவாக இருக்கும்போது நிறைய கதைகள் எழுதிக்கிட்டு ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்குவார். அந்த மாதிரி ஒரு ஒரு கம்பெனிக்காக போயிட்டு ஒரு கதை சொல்கிறார். இந்த மாதிரி நான் ஒரு கதை வச்சுருக்கேன் கேளுங்க, கதை வச்சுருக்கேன் கேளுங்கன்னா யாருமே கேட்கறதில்ல. அதெல்லாம் போப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கதையை வேணாம், ஒன்றும் வேணாம், போயா அப்படின்றாங்க. அதே மாதிரி நாங்கள் எங்களுக்கு ஈஸி ரீமேக் வாங்கி போகிறோம், நீ கிளம்பு அப்படின்றாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு கம்பெனியாக போயிட்டு போயிட்டு வர்றாரு. என்ன பண்ணுறது தெரியல. அப்போ ஜெயந்தி பிலிம்ஸ்னு ஒரு கம்பெனிக்கு போகிறார். அவங்ககிட்ட போயிட்டு இது மாதிரி ஒரு கதை இருக்குது சார், கேளுங்க சார் அப்படின்றார். அவர் வந்து இல்லை இல்லை, இப்போ கதை கேட்குற மாதிரிலாம் சூழ்நிலை இல்லை, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் படம் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணி வச்சுருந்த காலகட்டம் அது. அதனால் இப்போ எதுவும் ஐடியா இல்லை, அதனால் இப்போ கதை கேட்குற மாதிரி இல்லை, சாரி நீ கிளம்புன்றாங்க. அவர் ஏகே வேலை வந்துடுறாரு. இது நடந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சில வருஷங்களுக்கு பிறகு ஜெயந்தி பிலிம்ஸ் அவர் ஒரு கனக சபை இருக்கார்ல, அவர் போயிட்டு புரட்சி தலைவரை பார்க்குறாரு. பார்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் நாங்கள் கேப் விட்டுட்டோம், எங்களுக்கு ஒரு கால் ஷீட் கொடுத்தீங்கன்னா பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஓ எஸ், தாராளமாக பண்ணலாமே, நீங்கள் ரெடி ஆகுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஆனால் அதுக்கு முன்னே கதை எனக்கு ரெடி பண்ணி சொல்லுங்கள் அப்படின்றார். எந்த கதைன்னு சொல்லி ஓகே பண்ணி சொல்லுங்கள், நான் கேட்குறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அவர் இப்போ எங்கெங்கே ட்ரை பண்ண கதையெல்லாம் கேட்குறாங்க. பல 100க்கு மேற்பட்ட கதை கேட்குறாங்க. ஒரு கதையும் அவருக்கு பொருத்தமாக அமையலை. என்ன பண்ணுறது எது பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, கதை ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு தலைவர். இல்லை, எல்லா இடத்துலையும் கேட்டும் கதை சரியாக அமையலை. சரி அப்படின்னா ஒரு படம் ஹிந்தியில் வந்து கன்னடத்தில் வந்து சூப்பர் ஹிட்டாகி ஓடிட்டுருக்கு, அதை போய் பாருங்கள், அது ஹிந்திலையும் ஹிட்டு கன்னடத்துலையும் ஹிட்டு, அந்த படத்தை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே இவங்க உடனே பாம்பே கிளம்பி போகிறாங்க, கர்நாடகத்துக்கும் பெங்களூருக்கும் போகிறாங்க. போயிட்டு ஒரு படத்தை ஹிந்தியில் பார்க்குறாங்க. அதே படம் கன்னடத்துலேயும் வந்திருக்கு, அங்கே கன்னடத்துலேயும் பார்க்குறாங்க. ரெண்டு மொழியிலையும் அந்த படம் சூப்பர் ஹிட்டு, பெரிய கலெக்ஷன் பண்ண படங்க. அதில் பார்த்துட்டு இவங்க பெரிய ஷாக் ஆகுறாங்க.
சாக்காயி யார் இந்த படத்தோட கதாவசனகர்த்தா, யாருக்கிட்ட ரைட்ஸ் வாங்கணும் என்னன்னு பார்த்தா கதை ஏகே வேலன் வருது, ஸ்டோரி ஏகே வேலன் வருது. இவங்களுக்கு பயங்கர ஷாக்காகுது. ஏன்னா கம்பெனியில் வந்து கதை சொல்ல வந்து நம்ம திருப்பி இது கதை கேட்க மாட்டோம்னு சொல்லி திருத்தி அடிச்சா இவங்க துரத்தி விட்டாங்கல்ல, அவர் தான் ஏகே வேலன். அதெல்லாம் கதைலாம் இப்போ கேட்க முடியாது, கேட்குற சூழ்நிலை கிளம்புப்பா நீ சும்மா வந்து இங்கே தொந்தரவு பண்ணாதேன்னு சொல்லி அனுப்பி விட்டவங்க. கதை கேட்க மாட்டேன்னாங்க, அவர் கதையை படமாக்க மாட்டேன்னு சொன்னவங்க. அது இவருக்கு பெரிய ஷாக்காயிடுச்சு. அப்புறம் நேராக வந்து இது மாதிரி ஒரு படம் பார்த்துருக்கோம், அது பாருங்கன்னு சொல்லி புரட்சி தலைவருக்கு போட்டு காட்டுறாங்க. அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் எப்பயுமே வழக்கம் போல் சொல்லுவார்ல, சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்லாம் சொல்கிறார், இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது ஒரு டபுள் ஆக்ஷன் கதைன்றதுனால சில வித்தியாசம் தெரியணுன்றதால சில ஆல்ட்ரேஷன்லாம் சொல்கிறார். சொல்லிவிட்டு இப்படி பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டார். ஓகே நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு இப்போ ஏகே வேலனை போய் பார்க்குறாங்க. இங்கே தேடி வந்த ஏகே வேலனை இவங்க தேடி போகிறாங்க. போய் அவரை பார்த்து இது மாதிரி எங்களுக்கு அது வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா ஆக்சுவலாக இவங்க பாம்பேயில் போய் ஹிந்திலையும் கன்னடத்துலையும் பேசுனா ரைட்ரு இங்கே உங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கார், தமிழ் ரைட்டர் தான், அவர் பேர் ஏகே வேலன்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து அவங்க ஏகே வேலனை பார்க்குறாங்க. பார்த்தா பேசுகிறாங்க, இது மாதிரி எனக்கு அந்த ரைட்ஸ் வேணும், அந்த அந்த கதை ரைட்ஸ் வேணும், நாங்கள் பண்ண போகிறோம், MGR தான் எங்களுக்கு கால் ஷீட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னோடனே ஏகே வேலன் எனக்கு ஒன்றும் இல்லை, தாராளமாக நீங்கள் ரைட்ஸ் கொடு, நான் தயார், நீங்கள் ப்ரொடியூசர்ட்டையும் பேசிங்க, என் சைட்லேயும் எந்த ப்ராப்ளம் இல்லை, பண்ணுங்கன்ட்டார் அவர் ஏகே வேலன். அதுக்கான ஸ்கிரிப்டை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டார். படமாக மட்டும் இல்லை, ஸ்கிரிப்டாகவும் கொடுத்துட்டார். அதை பார்த்தோன்னே இவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இந்த படத்துக்கு டைரக்டராக MGR வந்து பி நீலகண்டன், அதான் ப நீலகண்டனை வந்து நீங்கள் டைரக்டராக போட்டுங்கன்னு சொல்லிட்டார். போட்டு யார் ஜோடி, யார் யார் கூட நடிக்கிறாங்க, ஒரு ஜெயலலிதா நடிக்கிறாங்க, வி.கே. ராமசாமி நடிக்கிறாரு, அசோகன் நடிக்கிறாரு, எல்லாருமே எஸ்ஆர் லட்சுமி நடிக்கிறாங்க, இப்படி எல்லாரும் பேரும் சொல்லிட்டார். லிஸ்ட்லாம் ரெடி பண்ணி ப நீலகண்டன் எம்ஜிஆர்கிட்ட காட்டுறாரு. MGR ஓகே, இவங்கெல்லாம் ஓகே தான், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்ட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி என்ன வைக்கிறது அப்படி டைட்டிலெலாம் பார்க்கும்போது மாட்டுக்கார வேலைன்னு ஒரு டைட்டில் வைக்கிறாங்க. ஏன்னா மெயின் அதான், அந்த கேரக்டர் தான் அந்த படத்துலேயும் மெயின். அதனால் அந்த அந்த டைட்டிலே வச்சு பண்ணுறாங்க. அதுதான் மாட்டுக்கார வேலை. ப நீலகண்டன் டைரக்ஷனில் புரட்சி தலைவர் டபுள் ஆக்ஷனாக நடித்த படம், MGR நடித்த படம். எல்லா அம்சமும் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், கமர்ஷியல் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், பல இனிமையான பாடல்கள். தொட்டு கொள்ளவா தொடர்ந்து கொள்ளவான்னு ஒருலாம் பாட்டு இருக்குது. சத்தியம் நீ தர்மத்தாயே, பூ வைத்த பூ வைத்த பூ வைக்க சொந்தமாக, I love you அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இப்படி பல பாட்டுக்கு நல்லா எல்லாமே ஹிட்டு, சூப்பர் ஹிட்டு. எம்ஜிஆரோட படத்தில் இருக்கிற பாட்டுங்க எல்லாமே அவ்வளோ சிறப்பாக இருக்கும். பாடல்லாம் அவ்வளோ அழகாக. MGR ஒரு ஜோடிக்கு வந்து ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் ஒரு ஜோடி, இன்னொரு இதுக்கு வந்து எம்ஜிஆரும் லட்சுமியும் ஜோடி.
அதில் வந்து மாட்டுக்கார வேலைன்னா வரவருக்கு வந்து இவர் ஜோடி, அதாவது ஜெயலலிதா ஜோடி. ஆனால் லாயராக வரவங்களுக்கு தான் லட்சுமி ஜோடி. இப்படி கதை பிரகாரம் பண்ணுவாங்க. என்னென்னா ஒரு மாட்டுக்காரன் அவன் ஒரு சாதாரணமான ஆள், ஒரு இடத்துல மோதிடுவான், ஒரு பெரிய இடத்துல மோதிடுவான். மோதின உடனே வீட்டெல்லாம் எரிச்சு அவரை பிரச்சனை பண்ணி அவர் சாகடிக்க முயற்சி பண்ணுவாங்க. அங்கேருந்து அவரை காப்பாற்றி சோ கூட்டுட்டு வந்து அவர் அந்த அவருடைய அந்த குடுமி தான் வச்சுருப்பார். அந்த குடுமிலாம் வெட்டி கிட்டி அவர் ஆளாக்கி விட்டு அவர் அழகாக பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு அனுப்புவார். அவர் ஒரு இடத்துல வருவார். வந்தாக்கா வழக்கறிஞர் ரகுன்றவர் தான் வருவார். அதுதான் எம்ஜிஆர் பேர், அந்த லாயராக இருக்கிற பேர். அவருக்கு தான் பொண்ணு கொடுக்கணும், தான் வீட்டில் மாப்பிள்ளையாக வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வி.கே. ராமசாமி வர வைப்பார். ஆனால் வர்றது வேலன், மாட்டுக்காரன்னா அந்த வீட்டுக்கு வந்துடுவார். இவர் லாயர் நினச்சிருப்பாங்க. போனால் ஒரு மாடுக்கிட்டேருந்து பால் கறப்பார், எல்லாம் இதுவும் பண்ணுவார், மாட்டு சாணி வருவார் அந்த கொட்டார். ஏன்னா இவர் மாடு வச்சுருந்தவர்ல, அந்த வேலை செஞ்ச உடனே இப்போ ஜெயலலிதாவுக்கு தெரிஞ்சிடும் இவர் அவர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிடும். ஆனால் அவரை லவ் பண்ணிவிடும், அதனால் அது விஷயத்தை சொல்லாது. இந்த சூழ்நிலையில் இன்னொரு எம்ஜிஆர் அந்த வீட்டுக்குள்ளே வந்துடுவார். ரகு அவர் தான் லாயர். வந்தவொடனே தான் உண்மையிலேயே அவருக்கு மாட்டுக்காரனுக்கு தெரியும், மாட்டுக்கார வேலனுக்கு தெரியும். என்ன தெரியும்னா, இப்போ நம்ம அவரை மாதிரி நினச்சா நம்மக்கிட்ட இவங்கெல்லாம் பழகியிருக்காங்க, நடந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு அவர்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிவிடுவார். எப்பா எனக்கு எதுக்கு தெரியாது, நான் வந்தேன் இடம் மாறி வந்துட்டேன், ஆனால் பார்த்தா அவங்க நீ நினச்சி என்னை வச்சு கொண்டாடிங்கிறாங்க, என்னை மன்னிச்சிரு தப்பு இல்லைன்னு, பரவாயில்ல பரவாயில்ல நீ இரு, நீ அதெல்லாம் இது பண்ணாத, இங்கே இருன்னுவாங்க. இப்போ இது ஒரு பிரச்சனை ஒன்று வரும், இந்த வில்லன் கும்பலால் ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி தீர்க்கிறாங்கன்றது தான் அந்த படத்தோட கதை. எம்ஜிஆருக்கு நடந்த அந்த அநியாயத்துக்கு ஒரு நீதி வாங்கி கொடுப்பாரு. இதை வச்சு அழகாக ரொம்ப சென்டிமெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். பாடல், ஆக்ஷன், சென்டிமெண்ட், காமெடி எல்லாமே உண்டு அந்த படத்தில். எல்லாருமே அவ்வளோ சிறப்பாக சோலாம் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். அவ்வளோ சிறப்பான ஒரு படம் இது. இந்த படத்துக்கான ஒரு மரியாதை சிறப்பு என்னன்னா, ஒருத்தர் வழியே போய் ஒரு ரைட்டரு, இப்போ தமிழ்நாட்டில் வந்து எங்கே தமிழ் சினிமாவில் ரைட்டரை மதிக்கிறாங்க, கதாசிரியரை மதிக்கிறாங்க? யாருமே அங்கீகரிக்கிறதில்ல, மதிக்கிறதில்ல, அவருக்கான சம்பளம் கொடுக்கறதில்ல. ரைட்டருன்னு ஒரு ஜாதியே இங்கே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. எல்லாருமே ஒரு டைரக்டர் வந்தாருன்னா வேறு ஆள்கிட்ட கதை வாங்கவே தயங்குறாரே. ஏன்னா அந்த படம் ஓடிச்சுன்னா அந்த ரைட்டருக்கு பேர் வந்துடும், நமக்கு பேர் வராது அப்படின்னு. அன்னைக்கு படம் பண்ணவங்க எல்லாமே ரைட்டர்கிட்ட கதை வாங்கி பண்ணவங்க தானே. டைரக்ஷன் அவங்க பண்ணுவாங்க, மீதெல்லாம் வெளியேருந்து கதை வசனம் எழுதுவாங்க. அப்போ எவ்வளோ பேர், ஆருதாஸ் இருந்தார், ஏஎல் நாராயணன் இருந்தார், பாலமுருகன் இருந்தார், மதுரை திருமாறன், எவ்வளோ ரைட்டருங்க, பெரிய பெரிய ஆளுங்களாம் இருந்தார்ல. சாதாரண ரைட்டருங்கெல்லாம் சொர்ணம் இருந்தார், எவ்வளோ அற்புதமான ரைட்டர் நம்ம தமிழ் ஜாவர் சீதாராமன் இருந்தார். எவ்வளோ ரைட்டருங்களாம் இருந்தாங்க. தமிழ் சினிமா கட்டி காத்தாங்க, காப்பாற்றினாங்க.
அப்படி இருந்து இவங்க கதை வாங்குறதுக்கே தயங்குறாங்களே. ஏன்னா அந்த படத்தோட வெற்றி ரைட்டருக்கு போய் சேர்ந்துருமா, இவங்களுக்கு வராது அந்த மரியாதை. அதனால் அது மட்டும் இல்லாமல் ஒரு ரைட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது அங்கே. ஒரு படம் எடுத்தாக்கா ரைட்ஸ் கொடுப்பாங்க, அதில் வந்து ரைட்டருக்கு 40% கொடுக்கணும். அது கொடுக்கூடாதுன்றதுனால தான் டைரக்டருங்கெல்லாம் சேர்ந்து எந்த ரைட்டர்கிட்டையும் கதையும் வாங்குறது கிடையாது. வாங்கினாலும் அவர் கதைன்னு போட மாட்டாங்க, ஏதாவது வசனம் வசனம்னு போட்டு விட்டுறாங்க. இப்படி பாவம் ரைட்டருங்க பெரிய அளவுக்கு சிக்கி சின்ன பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏகே வேலனே கதை சொல்லி போய் எல்லாம் அழகஞ்சி தானே வந்து கடைசியில் வேறு ஒரு லாங்குவேஜ் ஹிந்திக்கு கன்னடத்தில் போய் ஹிட் பண்ணி தானே இவருக்கு இப்போ திரும்ப வாய்ப்பு வருது. நம்ம ஆளுங்க வந்து நம்ம ஊரில் இருக்கிற திறமையை மதிக்க மாட்டாங்க. இந்த திறமை வெளியே வெளிப்பட்டுனா தான் வேறு மொழியில் போய் அவங்க கதை கொடுத்து ஹிட்டாச்சுன்னா ஓடி வந்து நம்மளை கூப்பிடுவாங்க. அப்படி தான் இருக்குது. அது அந்த இந்த படத்தோட இந்த மாட்டுக்கார சொல்ல வந்த காரணமே ஏகே வேலன் விஷயந்தான் முக்கியமாக. அதனால் எந்த ரைட்டர் இருந்தாலும் மதிங்க, கதை வாங்க, நல்ல கண்டென்ட் இருந்தால் தான் படங்கள்லாம் ஓடும். எவ்வளோ பேர் நடிகர் நடித்தாலும் கண்டென்ட்டில் தான் இருக்குது. அதனால் புரட்சி தலைவர் அவர்கள் உண்மையிலேயே சந்தோஷப்பட்டார். நம்ம ஊர் ரைட்டரா, ஏகே வேலனுடைய கதையா, சந்தோஷம் வாங்குங்க, அது நம்ம நடிப்போம் பாருங்கள். இப்போ அதர் லாங்குவேஜில் போய் நம்ம ஆளுங்க இட்டு கொடுக்குறாங்க, நம்ம ஆளுங்க மதிக்க மாட்டுறாங்க பாருங்கன்ட்டு ஃபீல் பண்ணி அவரை வர வச்சு உட்காந்து கதையை கேட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை எடுத்தாங்க. அதான் மாட்டுக்கார வேலை. எம்ஜிஆர் ஃபுல் சப்போர்ட் பண்ணார். பாண்டியில் கட்ட அவ்வளோ அழகாக சிறப்பாக அந்த படத்தை இயக்கியிருப்பார். எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த மாட்டுக்காரனாக இருக்கார், அவருக்கும் இருக்கிற டூயட்டு காதல் சீன்லாம் அவ்வளோ அழகாக எடுத்திருப்பார் பாண்டியில கண்ணன். அதேமாதிரி ரகு வழக்கறிஞராக வரக்கூடிய எம்ஜிஆருக்கும் லட்சுமிக்கும் உள்ள பாட்டு அது ரொம்ப அழகாக ரொம்ப சிறப்பாக எடுத்திருப்பார். லட்சுமிக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு மோதல் வரும். லட்சுமி காரில் அவங்க ஸ்டூடெண்ட்ஸுங்களோட வந்து இறங்கும், அது காலேஜில் படிக்கிறது. எம்ஜிஆர் வருவார், பார்த்தாக்கா திடீர்னு ரெண்டு பேருக்கும் மோதல் வந்து பாட்டு வரும். எம்ஜிஆர் பட்டி அதில் வரும், பட்டி காடாம் பட்டணமா ரெண்டும் கெட்டா லட்சணமானு ஒரு பாட்டு இருக்குது. இப்படி எல்லா பாட்டுமே சூப்பர். படம் அவ்வளோ சிறப்பாக வந்திருக்கும். நான் இந்த ஏகே வேலன் விஷயத்துக்காக தான் இவ்வளோ தூரம் நான் இந்த செய்தியை சொல்ல வந்தேன். எம்ஜிஆர் ரைட்டரெல்லாம் மகிழ்ச்சார். அவர் படங்களை ஃபுல்லாக ரைட்டருங்க வந்து எல்லாருமே இருப்பாங்க. சொர்ணம் இருப்பார், ஏஎல் நாராயணன் இருந்தார், மணியன் இருந்தார், வித்வான் லட்சுமணன் இருந்தார். இப்படி பல அவர் சைட்லேருந்து அத்தனை ரைட்டருங்களும் அவருக்கு ஆரூர்தாஸ் நிறைய எழுதியிருக்கார். அதே மாதிரி ஜிஎன் பாலசுப்ரமணியன் ஒருத்தர் நிறைய அவருக்கு கதவசம்லாம் இருக்கார். இப்படி பல ரைட்டர்களை மகிழ்ச்சார். அந்த ரைட்டர்னால தான் அந்த படம் மாட்டுக்கார வேலன் வந்து வெற்றி பெற்றது. காரணம் அந்த கதை நம்ம ஊர் ஏகே வேலனோட கதைன்றதுனால தான் பெருசாக வெற்றி பெற்றது. புரட்சி தலைவர்கள் அதை உள்வாங்கி அங்கீகாரம் கொடுத்து அந்த ரைட்டரை மதித்து அந்த படத்தை எடுக்க வச்சார். இந்த படம் வந்து மாட்டுக்கார வேலன் வந்து வெளியே வந்த ஆண்டு 1970. 70ல் அதிக வசூல் பண்ண படம் இந்த படம் தான். கிட்டத்தட்ட 500 நாட்கள் மேலே ஓடி பெரிய வெற்றி வாகை சூடிய படம் மாட்டுக்கார வேலன். 1970ல் பெரிய பரபரப்பாக பேசப்பட்ட படம், வசூலத்தை அள்ளி தந்த படம் மாட்டுக்கார வேலன் தான். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.